Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Night video காலில் என் கணவர் நல்லா தான் பேசினாரு. நேற்று காலையில் கம்பெனி மேனேஜர் ஃபோன் அடிச்சு உங்கள் கணவர் இறந்துட்டாரு. என் கணவரோட முகத்தை நாச்சும் பார்க்கணும் ஐயா.
சிங்கப்பூரில் உயிரிழந்த தனது கணவரின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க கோரி தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது ஆறு வயது மகளுடன் மனு அளிக்க வந்த பேரரசி என்ற பெண் வழக்கறிஞர் தனது கணவரின் முகத்தை கடைசியாக ஒருமுறை பார்க்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதார்.
நாங்கள் என்ன ரீசனுக்காக இறந்தார் என் கணவர், காரணம் தெரியலைங்க ஐயா. சரி எங்கள் பாடி என்னாச்சும் அனுப்பி வைங்கன்னா கம்பெனி எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா. கேட்டால் பாடியை தரமாட்டுறானுங்க. லாஸ்ட்டாக என் கணவரோட பாடியனாச்சும் பார்க்கணும், அவர் முகத்தைனாச்சும் பார்க்கணும். இல்லைன்னா நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம். நானும் என் பிள்ளையும் தற்கொலை பண்ணிக்குவோம் ஐயா. நானும் என் பிள்ளையும் தற்கொலை பண்ணிக்குவோம். என் கணவரை மீட்டு கொடுங்க ஐயா. ஐயா ஐயா என் கணவரை மீட்டு கொடுங்க.
மெக்கானிக்கல் இன்ஜினியரான சசிகுமார் பணியாற்றும் நிறுவனத்திலிருந்து ஐந்தாம் தேதியன்று பேரரசியை தொடர்பு கொண்டு சசிகுமார் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். ஏழாம் தேதி அன்று மீண்டும் தொடர்பு கொண்டு சசிகுமாரின் உடல் அழுகிய நிலையில் இருப்பதால் ஊருக்கு அனுப்ப முடியாது என தெரிவித்து தொடர்பை துண்டித்து விட்டதாக பேரரசி தெரிவித்தார்.
இன்னைக்கு காலையில் உங்கள் பாடி தர முடியாது, ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு, தோலெல்லாம் அழுவி இருக்கு, நாங்கள் தர முடியாது, இங்கேயே நாங்கள் இது பண்ணிடுவோம், அடக்கம் பண்ணிடுவோங்கிறானுங்க. என் க என் கணவரை மீட்டு கொடுத்துருங்க. நானும் என் பிள்ளையும் அனாதையாக நிற்கிறோம். என் கணவர் உயிரோட வராட்டியும் அவர் முகத்தை நாச்சும் பார்க்கணும். சாமி என் கணவரை மீட்டு கொடுங்க, மீட்டு கொடுங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.